இரும்பு போல உறுதியான உடம்பை பெற தினமும் முருங்கை பொடி சாப்பிடுங்கள். இதில் உள்ள ஏராளமான வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உங்கள் உடலுக்கு பல்வேறு வழிகளில் பலனளித்து உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். முருங்கை பொடி சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்கள். முருங்கை பொடியில் இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின் ஏ, சி மற்றும் இ போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. கல்லீரல் செல்களில் கொழுப்பு படிவதையும் தடுக்கிறது. இதில் பீட்டா குரோட்டின், குவேர்செடின் மற்றும் குளோரோஜெனிக் அமிலம் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் உடலை ஃப்ரீ ரேடிக்கல்களின் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. முருங்கை பொடி சருமத்திற்கும் கூந்தலுக்கும் நன்மை பயக்கும். இது சருமத்தை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கவும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. முருங்கை பொடியில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. தினமும் காலையில் முருங்கை பொடியை தண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் உடல் ஆற்றல் அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் சோர்வு மற்றும் மனநிலை மாற்றங்களை குறைக்க இது உதவுகிறது. முருங்கை பொடியில் உள்ள ஐசோதியோசயனேட்ஸ் என்ற சேர்மங்கள் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இது ஆஸ்துமா, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்மை தரும். முருங்கை பொடியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்துவதோடு நரம்பு மண்டலத்தையும் பாதுகாக்கிறது. இது மூளையின் ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த டானிக்காக செயல்படுகிறது. முருங்கை பொடி கல்லீரலில் ஏற்படும் சேதங்களை தடுத்து அதன் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுகிறது. இது நச்சுத்தன்மை வாய்ந்த பொருட்களை உடலில் இருந்து நீக்கும் பணியில் கல்லீரலுக்கு ஆதரவு அளிக்கிறது. இதில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் அதிகமாக உள்ளதால் எலும்புகளை வலுவாக்கி எலும்பு தேய்மானம் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகளில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. முருங்கை பொடியில் அதிக அளவு இரும்புச்சத்து இருப்பதால் இரத்த சோகை உள்ளவர்கள் இதை உட்கொள்ளலாம். இது உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. முருங்கை பொடியை எவ்வாறு பயன்படுத்துவது? தினமும் காலையில் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் ஒரு தேக்கரண்டி முருங்கை பொடியை கலந்து குடிக்கலாம். சூப்கள், பருப்பு சாம்பார் அல்லது காய்கறிகளில் சேர்க்கலாம். பழச்சாறுகள் அல்லது ஸ்மூத்திகளில் கலந்து குடிக்கலாம். தோசை, இட்லி மாவில் கலந்தும் பயன்படுத்தலாம். பொதுவாக முருங்கை பொடி பாதுகாப்பானது என்றாலும் அதிக அளவில் உட்கொள்ளும் போது சில பக்க விளைவுகள் ஏற்படலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகு இதை உட்கொள்ள வேண்டும்.